தமிழகத்தில் இரவு 8 மணிக்கு வெளியான மிக முக்கியமான பல்வேறு விதமான தலைப்பு செய்திகளை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே வந்து இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக, ஓகேங்களா, ஆகஸ்ட் மாதம் முதல் உயர்கல்வி மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளில் படித்து அரசு கல்லூரிகளில் சேர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தகவலாக திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, அதற்கு பிறகு சேலம், நாமக்கல், ஈரோடு, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவுக்கான மஞ்சள் அலர்ட் அப்படின்றது விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி, ஜூன் 14 இன்றைய நிலவரப்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து 53,200 விற்பனை செய்யப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்களுக்கு வேட்புமனு தாக்கல் நாமினேஷன் இன்னைக்கு தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது, தமிழகத்தில் 10,848 ரேஷன் கடைகளில் யூபிஐ பேமெண்ட் வசதிகள் வந்து பார்த்திங்கன்னா பொருத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 5 லட்சம் நிதி அப்படின்றது வழங்க கேரளத்தின் முதலமைச்சர் பினராயி விஜயன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அடுத்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகத்தின் மிக முக்கியமான சட்டசபை கூட்டத்தொடரில் 55 அரசு துறைகளுக்கான மானிய கோரிக்கைகள் மீது 8 நாட்கள் விவாதித்து தீர்வு காண சபாநாயகர் அப்பாவு அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அடுத்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, மீன்பிடி தடைக்காலம் அப்படின்றது தொடரப்போகிறது. அதனால் 61 நாட்கள் வந்து யாருமே வந்து கடலுக்கு செல்லக்கூடாதுன்ற மாதிரி அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீட் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட 1563 மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்தப்படும் என்று உச்சநீதிமன்றத்தில் தேசிய தேர்வு முகமை அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நேற்று வெளியிட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இது போல பல்வேறு விதமான தலைப்பு செய்திகள் நம்மிடமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.